Hello friends, welcome back Spain channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது, ஒரு அதிபயங்கரமான நாள். நாளை நாள் அப்படின்னு அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 27ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் புதன்கிழமை. தமிழ் மாதம் வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5வது மாதமான ஆவணியுடைய 11ஆம் நாள். நாளை நாள் அப்படி என்ன ஒரு அதிபயங்கரமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தியானது வருது. இந்த சதுர்த்தி தான் விநாயகர் பிறந்த நாளாக கருதப்படுது. மாதந்தோறும் சதுர்த்தி வரும். ஆனால் அதை விட ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் அவர் பிறந்த தினமாக கருதப்படும். அதனால் இந்த நாளில் உலகமெங்கும் விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடப்படும். விநாயகர் வந்து முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகருடைய அனுமதி பூஜை இல்லாமல் எந்த ஒரு இதுவுமே செய்யப்படாது. ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஆரம்பிக்கப்படும். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே முழுமுதற் கடவுளாக விளங்குபவர் விநாயகர். அப்படிப்பட்ட விநாயகரை வழிபாடு செய்ய உகந்த நாள் அவருடைய பிறந்த நாள். ஸோ நாளை நாள் விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை அதுவுமா வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சிறப்பான நாளில் நாளை நாள் விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு படைக்க வேண்டிய 5 முக்கியமான பொருட்கள் பற்றி தான் சொல்ல போகிறேன். விநாயகர் ஒரு சாப்பாட்டு பிரியர், அதே சமயம் ரொம்ப சில முக்கியமான பொருட்கள் மீது அதிக ஆசைப்படுபவர். அதனால் நாளை நாள் அவருடைய பர்த்டேயில் விநாயகருக்கு இந்த 5 முக்கியமான பொருட்களை வைக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அதை வைத்தா நல்லது நடக்குங்கிறத சொல்கிறத விட உங்கள் தலையெழுத்து வேறு லெவலில் மாறும் என்று சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியில் எந்த மாதிரியான 5 முக்கியமான பொருட்கள் அவருக்கு படைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பொருட்களெல்லாம் நாளை நாள் படைத்து பலன் பெறுங்க. சரி வாங்க, நாளை விநாயகர் சதுர்த்தியில் படைக்க வேண்டிய அந்த 5 பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் விநாயகர் பெருமானுக்கு என்னென்ன வழங்கினால் நீங்காத செல்வமும் வெற்றியும் கிடைக்கும் என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. இது விநாயகருடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு உதவும். ஆக்சுவலி நாளைய இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விநாயகருக்கு மறக்காமல் படைக்க வேண்டிய 5 பொருட்கள் தான் இது. இந்த 5 பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். இந்த 5 பொருட்கள் பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து பயன்பெறுங்க.
ஆக்சுவலி ஒவ்வொரு தமிழ் மாதத்திலுமே 2 சதுர்த்தி திதிகள் வரும். அவை விநாயகருக்கு மிகவும் முக்கியமானவை. அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய சுக்லபட்சத்தில் வரக்கூடிய சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி. பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதமும் விநாயகர் சதுர்த்தியில் விரதம் இருக்கணும். ஆனால் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய நாளைய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நாளைய நாள் தான் விநாயகர் அவதரித்ததாக சொல்லப்படுது. உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுவோம். ஸோ பண்டிகை நம்மளுடைய இந்துக்களுக்கு நிறைய இருக்கும். அதில் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று தான் நாளை நாள் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. இந்த நாள் ஒரு சாதாரண நாள் அப்படி இல்லைங்கிறத நம்ம முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா விநாயகர் சதுர்த்திங்கிறது ரொம்பவே சிறப்பான நாள். அது ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி. அதனால் நாளைய விநாயகர் சதுர்த்தி நாளில் இந்த மாதிரியான பொருட்களை வழிபாடு செய்யணும். நாளை நாள் பூஜைகள், இனிப்புகள்லாம் நம்ம நிறைய செய்து அவருக்கு விரதம் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் எல்லா தடைகளுமே நீங்கி நம்ம அறிவு, செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். 2025 ஆண்டில் கரெக்டாக ஆகஸ்ட் 27ஆம் தேதி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வளர்பிறை ஆவணி மாதத்தில் சதுர்த்தி வருது. நாளை நாள் விநாயகருக்கு சில பொருட்களை கொடுத்தால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். ஸோ அது என்ன பொருட்கள், அதை கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பொருட்களை நாளை நாள் கொடுத்து கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக்குங்க. ஸோ விநாயகர் பெருமானுக்கு படைக்க வேண்டிய அந்த 5 முக்கியமான பொருட்கள் பற்றி வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த பொருட்களை தெரிஞ்சு இந்த பொருட்களை கண்டிப்பாக நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியில் பயன்படுத்துங்க. ஆல்ரெடி விநாயகர் சதுர்த்தியில் என்ன மாதிரியெல்லாம் நம்ம வழிபாடு செய்யணும், என்னெல்லாம் பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோ இந்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. அதாவது லிங்க் இந்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ விநாயகருக்கு படைக்க வேண்டிய அந்த 5 முக்கியமான பொருட்கள் பற்றி வாங்க அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியில் விநாயகருக்கு படைக்க வேண்டிய பொருள் என்னன்னா செந்தூரம். ஆக்சுவலி ஆஞ்சநேயரை போலவே விநாயகருக்கு செந்தூரம் வைத்து நாளை நாள் வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு செந்தூரம் அலங்காரம் செய்வது ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் செந்தூரம் வைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. இந்த செந்தூரம் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கனாவே கிடைக்கும். ஸோ அதை வாங்கி நாளை நாள் விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அப்புறம் ரெண்டாவதாக விநாயகருக்கு நாளை நாள் படைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னன்னா அருகம்புல். இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இது வந்து இந்த அருகம்புல் என்று சொல்லலாம்.
விநாயகருக்கும் அருகம்புல்லுக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்குது. விநாயகருக்கு அருகம்புல் என்றால் ரொம்ப பிடிக்கும். அருகம்புல் சாப்பிட்டால் ஜீரணம் சரியாகும், வலி குறையும், இந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஸோ நாளை நாள் பூஜையின் போது அருகம்புல் கொடுத்தால் நல்லது நடக்கும். அருகம்புல் மாலையை தொடுத்து அதை விநாயகருக்கு போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அதனால் கண்டிப்பாக அருகம்புல் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. அப்புறம் மூணாவதாக நாளை நாள் நாம் விநாயகருக்கு படைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி விநாயகர் படங்களில் எல்லாமே பார்த்திங்கன்னா சங்கு அவர் வைத்திருப்பார். அதை கண்டிப்பாக நாம் பார்ப்போம். ஸோ அப்பேற்பட்ட அவருக்கு இந்து மதத்தில் சங்குங்கிறது ரொம்ப முக்கியம். சங்கு ஒளி புனிதமானது. அதனால் விநாயகர் பூஜையில் நாளை நாள் சங்கு ஊதுவது நல்லது. சங்கினை விநாயகருக்கு கொடுப்பது ரொம்ப நல்லது. அந்த ஒரு காரணத்தினால தான் மூணாவதாக நாளை நாள் படைக்க வேண்டிய முக்கியமான பொருளை சங்கானது குறிப்பிடப்படுது. அதை தொடர்ந்து நாலாவதாக நாளை நாள் விநாயகருக்கு படைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னன்னா மொதிச்சூர் லட்டு. மொதிச்சூர் லட்டு மட்டும் இல்லை, லட்டே நீங்கள் படைக்கலாம். விநாயகருக்கு இந்த மொதிச்சூர் லட்டு ரொம்ப பிடிக்கும் என்பது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அவருடைய பெரிய வயிறு லட்டு மீது உள்ள ஆசையை காட்டுகிறது. நிறைய இனிப்புகள் இருந்தாலும் மொதிசூர் லட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நாளைய விநாயகர் சதுர்த்தியில் அவருக்கு பிடிச்ச மொதிச்சூர் லட்டு கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் மொதிச்சூர் லட்டு கொடுங்க. ஆக்சுவலி மொதிச்சூர் லட்டு நீங்கள் கடைகளில் வாங்கி கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு செய்ய தெரியும்னாலும் செய்யலாம். இல்லை சாதா லட்டு தான் உங்களுக்கு செய்ய தெரியும்னாலும் செய்யுங்க. இல்லை சாதா லட்டு செய்கிறேன் அதை சொல்லித்தான் அப்படின்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் உங்களுக்கு இப்போ நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். அந்த லட்டு கூட நீங்கள் செய்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஐந்தாவதாக அவருக்கு படைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்னா மோதகம், அதாவது கொழுக்கட்டை. இருக்கிறதுல இதுதான் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள், அதாவது சாப்பாட்டு பொருள். விநாயகருக்கு பிடித்த உணவு எது அப்படின்னாவே எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவோம், கொழுக்கட்டைங்கிற இந்த மோதகம்தான். அவருக்கு இந்த பெயரே இருக்குது, மோதக பிரியர் என்ற பெயர். அரிசி மாவில் செய்த இந்த இனிப்பு கொழுக்கட்டைக்குள்ளே தேங்காய் வெல்லம் வைத்து வேக வைக்கப்படும். இது விநாயகருக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இது அன்பு பக்தியை காட்டுது. நாளைய சதுர்த்தியில் மோதகம் கொடுத்தால் விநாயகர் சந்தோஷமாக ஆசீர்வாதம் செய்வார். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு கண்டிப்பாக நாளை நாள் மோதகம் கொடுக்க மறக்காதீங்க. விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் இது எல்லாமே மெயினாக படைக்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் காலையில் சீக்கிரமாக எழுந்து குளித்து விட்டு சுத்தமான ஆடை அணிய வேண்டும். வீட்டில் விநாயகர் சிலை இருந்தால் அதை சுத்தம் செய்து அலங்கரிக்க வேண்டும். அப்புறம் விநாயகருக்கு பிடித்த நான் சொன்ன இந்த பொருட்களெல்லாம் படைத்து வழிபாடு செய்யணும். விநாயகர் மந்திரங்கள் சோஸ்திரங்கள் சொல்லி விநாயகரை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் விநாயகருடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். ஸோ இதுதாங்க நாளை நாள் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டிய முறை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் விநாயகருக்கு என்ன மாதிரியான பொருட்கள்லாம் வந்து படைக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த 5 பொருட்களை படைத்து கண்டிப்பாக வந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.